வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம் பத்து கேள்விகள். கேள்வி ஒன்று, பாவலரேறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். கேள்வி இரண்டு, எட்டு கூட்டல் திசை என்ற சொல்லை சேர்த்து எழுதுவதால் கிடைப்பது? விடை எட்டு திசை. கேள்வி மூன்று, செந்தமிழ் என்ற சொல்லை பிரித்தால் கிடைப்பது? விடை செம்மை கூட்டல் தமிழ். கேள்வி நான்கு, மேதினி என்பதன் பொருள் என்ன? விடை உலகம். கேள்வி ஐந்து, ஊழி என்பதன் பொருள் என்ன? விடை நீண்டதொரு காலப்பகுதி. கேள்வி ஆறு, எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கொட்டுங்கடி கும்மி என்று பாடியவர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். விடை பெருஞ்சித்திரனார். கேள்வி ஏழு, பெருஞ்சித்திரனார் எழுதிய கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? விடை எட்டு.
வினா எண் எட்டு. ஒளி தோன்றி ஒலி தோன்றி வாழ்ந்த அந்நாளில் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் நீ தோன்றி வளர்ந்தாய் செந்தமிழே வாழி என்று தமிழ்மொழியை வாழ்த்தி பாடியவர் யார்? விடை வாணிதாசன்.
கேள்வி ஒன்பது, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? விடை மாணிக்கம். கேள்வி பத்து, உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் என்ன? விடை உள்ளத்தின் அறியாமை.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிறப்பான கேள்விகளை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா J s YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.